உள்ளபடி நீ உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட குடியாயிருக்கிறாய். மண்ணிலுள்ள எல்லா மக்களிலும் உன்னை கடவுளாகிய ஆண்டவர் தம் சொந்த மக்களாக தேர்ந்து கொண்டார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் இறைவார்த்தை ஆறு. For you are a holy people who belong to the Lord your God. Of all the people on earth, the Lord your God has chosen you to be his own special treasure. Deuteronomy chapter seven, verse six.